ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி குழுமத்தின் சார்பிலே விஜய் ஏஸ் அகாடமி மூன்றாம் ஆண்டு வெற்றிகரமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற்று தந்த மாணவ செல்வனுடைய பெற்றோர்கள், மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க பதினான்காம் தேதி வர இருந்த இந்த நீட் எக்ஸாமுடைய தேர்வு ரிசல்ட் வந்து ஒரு பத்து நாட்கள் முன்பாக நேற்று மாலையே இந்த ரிசல்ட் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு முதல்ல phone first phone call sir தான், திரு நாராயணமூர்த்தி சார் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் பண்ணி, சார் இப்பதான் சார் பார்த்தேன், கரெக்டா அஞ்சு நிமிஷம் முன்னாடி ரிசல்ட் கொடுத்துட்டாங்க. நாங்க பார்த்த உடனே பார்த்துட்டு உடனே மார்க்ஸ்லாம் எடுத்து சொன்னாரு. அதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஓவரால் இந்தியா ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட் வந்து நமக்கு ஆல் ஓவரால் ஆல் இந்தியா லெவல்ல பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம விஜய் வித்யாலய ஏஸ் குழுமத்தின் சார்பில் ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வந்திருக்கு. அதுல நம்ம விஜய் ஏஸ் அகாடமி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடு லெவல்ல வந்து சென்ற ஆண்டுகள் ஐம்பத்தி நாலு சதவீதமும் இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் அது இன்க்ரீஸ் ஆகி ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் பெற்றிருக்கிறார்கள். நம்ம அதுல பொறுத்தல பாத்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்துல முதல்ல உங்களுக்கு தெரியும், தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரியில நிறைய அதிகபட்ச மாணவர்கள் வந்து எல்லா மெடிக்கல் காலேஜிலுமே அதிகமான மாணவர்கள் இருப்பாங்க, இடம் பெற்றிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு நான்கு ஆண்டுகளா அந்த நீட் எக்ஸாம் வந்த உடனே நம்மளால அது ஒரு ப்ரிப்பரேஷன் நம்மளால பண்ண முடியல. நம்ம மாணவர்கள் வந்து அதை அதை கோச்சப் பண்ண முடியாம ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து சிரமம் எடுத்து நமக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி, நல்ல ஒரு அருமையான ஃபேக்கல்ட்டி டீம் வந்து நம்ம வந்து மற்ற மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து இங்க அமைச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு வந்து முதல் ஃபர்ஸ்ட் இயர்லயே நமக்கு ஆறு எம்பிபிஎஸ் சீட் கொடுத்தாங்க. நமக்கு அறுநூத்தி முப்பத்தஞ்சு மதிப்பெண்கள் ஃபர்ஸ்ட் மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் நம்ம பற்று ஃபர்ஸ்ட் மதிப்பெண்கள் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல அந்த ரிசல்ட் கொடுத்தோம். ரெண்டாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னாக்க இருபத்தி ஒன்பது மெடிக்கல் காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருபத்தி ஒன்பது மாணவர்கள் நம்ம நம்ம பள்ளியில இருந்து விஜய் ஏஸ் அகாடமில இருந்து தேர்வு செய்தாங்க. முதல் மாணவ மதிப்பெண் வந்து அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்றாங்க. அடுத்தது இப்போ மூன்றாவது வருடம், இந்த வருடம் பாத்தீங்கன்னாக்க first six ninety five student எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து மாணவர் வந்து எம் மோனிஷ் மகேஷ் வந்து மோனிஷ் கிரண் மோனிஷ் கிரண் மோனிகேஸ்வரன் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மதிப்பெண்கள்.
மோனிகேஷ் மோனிகே மோனிகேஸ்வரன்.
உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சாதனை. நம்ம வந்து இங்க இருந்து மருத்துவத்துக்காக மற்ற மாநிலங்கள் போகக்கூடிய நிலை, மற்ற மாவட்டங்களுக்கு போகக்கூடிய நிலை, அதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு வந்து பழைய நிலையை வந்து இன்னைக்கு வந்துருச்சு. தருமபுரி மாவட்டத்துல இங்கே நமக்கு இந்த இந்த அளவுக்கு மதிப்பெண் பெறக்கூடிய ஃபேக்கல்ட்டியோட ஒரு நல்ல ஒரு விஜய் ஏஸ் அகாடமி அமைந்திருக்கின்றது. இது ஒரு நல்ல ஒரு எதிர்த்து எடுத்துக்காட்டு. இதுல இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட எழுபது மாணவர்கள் நமக்கு எழுபத்தி ஐந்து பேர் வந்துவாங்க. எம்பிபிஎஸ்ல வந்து டாப் டென் காலேஜ்ல இடம் கிடைச்சி நமக்கு போய் அங்க போய் சேர்ற அளவுக்கு உண்டான எழுபத்தி ஐந்து மாணவர்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் மதிப்பெண் வந்து எம் மோனிஷ் மோனிகேஸ்வரன் அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள். அடுத்தது மாணவி எஸ் மகாலட்சுமி அறுநூத்தி அறுபத்தி நான்கு மதிப்பெண்கள், எழுநூத்தி இருபதுக்கு அறுநூத்தி அறுபத்தி நாலு, ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் நம்ம இந்த கோட்டால வந்திருக்காங்க. ஸோ இது வந்து மாநில அளவில் இருக்கக்கூடிய இந்த ரேங்க். உண்மையிலேயே மகாலட்சுமி வந்து எல்லாருமே நம்ம பாராட்டணும் கண்டிப்பா. அடுத்தது கே பி புஷ்பநாத் அறுநூத்தி எழுபது மதிப்பெண்கள். அடுத்தது விஷாலினி, விஷாலினி வந்து அறுநூத்தி அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. என் நவீன்குமார் ஐநூத்தி ஆறு எழுபத்தி ஏழு மதிப்பெண், தமிழ் மீடியம். அவங்க அவங்கள வந்து இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்கள் பிரித்திருக்காங்க. இவங்க நம்ம பாராட்டுகிறோம்.
அது விஜய் ஏஸ் அகாடமி தொடங்கிய ஆண்டுல இருந்து நம்ம இருபத்தொன்னு ஆண்டுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி நாற்பது மாணவர்கள் செல்வங்கள் நம்ம உருவாக்கியிருக்கோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எம்சி மற்றும் கேஎம்சி ஸ்டான்லி போன்ற தமிழகத்தில் மிகச்சிறந்த ஒரு தலை சிறந்த மருத்துவக் கல்லூரிகளில் இடம் பெற்று போகக்கூடிய அளவு நம்ம தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரியிலிருந்து உருவாக்கி வந்துட்டு இருக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இதுக்கு கிடைச்ச நமக்கு ஆசிரியர் பெருமக்களை உண்மையில நம்ம பாராட்டணும். நம்ம நாராயணமூர்த்தி சாரும் சரி, திரு கல்யாண் பாபு சாரும் சரி, இவரோட டீம் மெம்பர்ஸ் அத்தனை பேருமே இதுக்காக கடுமையாக உழைத்து இந்த ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அவங்கள நம்ம பாராட்டணும் கண்டிப்பா. தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சேர்ந்த அந்த மருத்துவம், பொறியியல், சிஏ, அந்த ஆடிட்டர் மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் அரசு வேலைவாய்ப்புகள் கிடந்த இந்த குரூப் எக்ஸாம் எல்லாத்துலயுமே எந்த எக்ஸாம் கொடுத்தாலும் சரி எங்க மாணவ செல்வங்கள் அதை போய் அட்டன் பண்ணி அதில் மிகப்பெரிய நல்ல ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு உண்டான நல்ல பேஸ் ஸ்ட்ராங்கா நாங்கள் அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உண்மையில அமைஞ்சிருக்கு. இந்த விஜய் ஏஸ் அகாடமி என்னோட விஜய் கல்வி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் மேலாக செய்ததில்லை. எங்களுக்கு இப்ப இப்பதான் இந்த ஆண்டு ரொம்ப திருப்தியா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. அந்த வாய்ப்பு கொடுத்தவங்க அத்தனை பேர்களும் இந்த நம்ம பெற்றோர்களை வந்து செலக்ட் பண்ணி இந்த இடத்துலயே வந்து படிக்கிறதுக்கு தங்களுடைய பிள்ளைகளை வந்து இங்க சேர்த்து படிக்க வச்சு இந்த மதிப்பெண் மதிப்பெண்கள் பெறறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு களத்தை வந்து அவங்க வந்து அனுமதி அவங்க வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து உண்மையில பயிற்று பெற்ற இந்த இந்த மாவட்டத்துக்கு பெருமை, இந்த மாவட்டத்துல இந்த பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய எங்களுக்கும் வந்து பெருமை, ரொம்ப பெருமையா இருக்கு. இங்கிருந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி நல்ல இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த ஒரு மருத்துவக் கல்லூரியில போய் இடம் கிடைச்சி போய் சேர்றாங்க. அங்க வந்து மருத்துவர் மிக சிறந்த மருத்துவர்களை உருவாக்குறாங்க. அப்படின்னும் போது உண்மையிலேயே நம்ம கல்வி நிறுவனத்துக்கு இந்த இருக்கக்கூடிய இந்த ஃபேக்கல்டிஸ், நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய டீம் ஹெட்ஸ் எல்லாத்துக்குமே உண்மையிலே இந்த நிர்வாகத்தின் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்திருக்கக்கூடிய பிரஸ் மெம்பர்ஸ் எல்லாமே வந்து சொல்லுங்க, எல்லாமே வந்து இங்கிருந்து மற்ற மாவட்டங்களுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா இடத்துலயும் வந்து பக்காவா இந்த எக்ஸாம் எல்லா எக்ஸாமும் அட்டன் பண்ணி அதுல வந்து நல்லா அவங்களுடைய மா அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை வந்து நல்ல மார்க்கோட நல்ல ரேங்கோட இங்க போறதுக்கு உண்டான ஒரு அடித்தளம் அமைச்சிருக்கிறோம். இதை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கேயும் போய் வெளியே தேடி போக தேவையில்லை. அங்கெல்லாம் வெளியே வந்து மிகப்பெரிய லட்சக்கணக்கில் கட்டி இப்ப கிடைக்கக்கூடிய கல்வியை மிக குறைந்த அளவுல நான் வந்து ட்ரஸ்ட்ல இருந்து நான் கொடுத்து ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்து கொண்டு வந்து செஞ்சுட்டு இருக்கேனாக்கா காரணம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கவங்க இதை பயன்பெறணுன்றது நூற்றுக்கு நூறு அதுதான் இருக்கிற நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். என்னை விட மேடம் ரொம்ப அதிகமா கொடுக்குறாங்க. ஸ்காலர்ஷிப் கொடுத்து இந்த குழந்தைகளை பிள்ளைகள்லாம் படிக்க வச்சு கொண்டு போறோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்க அத்தை நல்ல பெற்றோர்களுக்கும் மற்ற இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பிரஸ் மீடியாக்கள் அத்தனை பேருக்குமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண போனேன் நமக்கு இந்த மார்க் எடுத்தது டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நம்ம கொடுக்குறேன். இந்த எஜுகேஷன் இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி படிச்சு ஒரு ஆர்வத்தில் வரணும். அதுதான் அவங்க உற்சாகப்படுத்துறதுக்காக கொடுக்குறேன். நான்
All the best.
கவர்ல one lakh
Parents ஒன்று
ஒன் லேக் கொடுத்துருக்கேன்ப்பா உனக்கு. ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். நல்லா
அவர் அவர் டீச்சர் ஆசிரியர்.
ஓ ரைட் சார், ரைட் சார், ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். வாங்க.
Seven point five percent
அது
அது
Ready.
One lakh கொடுத்துருங்க. மெடிக்கல் இது வந்துருக்கீங்க. இது ஒன் லேக் பண்ணிருக்கீங்களா?
State
ஆமாம்.
ஸ்டேட் லெவல்லே வந்து மார்க் எடுத்திருக்கு. உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க எங்க இருந்து வரீங்க? அதாவது எந்த இடத்துல இருக்கீங்க? ஆமா சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Ready.
உங்க மாதிரி நிறைய பேர் படிச்சு வரணும், அதுக்காக தான் ஒரு ஒரு உற்சாகப்படுத்துறது நான் பண்ணிட்டு இருக்கேன்.
Recommend your juniors also.
N Naveen Kumar.
All the best, Mahalakshmi.
Congratulations, sir.
Tamil.
Ah, Tamil medium.
Parents.
Ready.
Okay, right, வாழ்த்துக்கள்.
All students with staff, sir.
Ah, ready.
Sir, please stop follow.
உட்கார்.